சத்தியமூர்த்தி அவர்கள் முன்னாள் திமுகவினுடைய அமைச்சர். முதலமைச்சர் கண் காட்டுனா நாங்க வந்து கவர்னருடைய சட்டையை பேண்ட்டை கிழிச்சு ட்ரௌசரோட ஓடுவோம்னா முதலமைச்சர் ரவுடி கூட்டம் நடத்துறாரா? அவர் சத்தியமூர்த்தி சொன்ன சரியான வார்த்தை என்னன்னா, முதலமைச்சர் மட்டும் கண் காட்டுனா நாங்க அடிச்சிருவோம்னா என்ன ரவுடி கூட்டத்தை முதலமைச்சர் நடத்துகின்றார் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். அவங்களுக்கு ஆளுநருடைய பவர் தெரியல. சாந்தமான முறையில் அவர் பணியை செய்து கொண்டிருக்கின்றார், அறவழியிலே போய் கொண்டிருக்கின்றார். எதற்காக இவர்கள் ஆளுநரை சீண்ட வேண்டும்? போஸ்ட் ஒட்டுறது, ஆபாசமா பேசுறது, மேடை ஏறி திட்டுறதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல துவங்கிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியால ஒரு பழமையான கட்சி. அந்த கட்சி இன்னைக்கு எப்படி இருக்கு? ரவுடிகள் உள்ளே இருக்கிறார்கள் நாங்க சொல்றோம். சத்தியமூர்த்தி அவர்கள் பேச்சு ஒரு ரவுடியினுடைய பேச்சு. ரவுடிகள் அதிகமாக இருக்கின்றார்கள் என்பதற்கு உதாரணமாக முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இந்த நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாமலை இன்னொரு கருத்தையுமே சொல்வதை பார்க்க முடியுது. அதாவது திமுகவினர் வந்து ஆளுநர் ரவியுடைய பவர் தெரியாம ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க, அவருடைய பவர் என்னன்னு தெரியுமா அப்படின்ற கேள்வி கேட்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் தமிழ்நாடு முதலமைச்சர் கடைசி நாளான சட்டசபையோட கடைசி நாளான இன்றைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, ரவி அவர்கள் ஆளுநர் உரையோட வாசிக்கணும், அதை வாசிக்க மறுக்கிறார், தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் மீது காழ்ப்புணர்வோடு அவர் செயல்படுகிறார், தமிழ்நாடு தொடர்ச்சியாக முன்னேறி வருவதை கண்டு அவருக்கு ஒரு பொறாமையா இருக்கிறது, தடுப்பதற்கான வேலைகளை அவர் செய்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த நீங்க ஒரு வடிவேலு படத்துல பாத்தீங்கன்னா, என் குருநாதர் வந்திருக்காரு, வந்து பாடுறா வந்து பாடுறான்னு கூப்பிடுவாரு வடிவேலு ஒருத்தரை, பாத்திருக்கீங்களா? அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, எடுத்து சாணி எடுத்து அடிச்ச பிறகு குருநாதா என்ன ஸ்பெஷல் ஐட்டமா எரிஞ்சிருக்காங்க அப்படின்னு அந்த மாதிரி இப்ப ரவி தான் அந்த குருநாதர், அந்த வடிவேலு தான் அண்ணாமலை. நீங்க இப்படிதான் பார்க்கணும் இந்த பிரச்சனையை. ஏற்கனவே முன்னாள் அமைச்சராக அதிமுகவிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்திருக்கிற மூத்த அரசியல் வாதியாக இருக்கக்கூடிய அண்ணன் சத்தியமூர்த்தி ஒரு கருத்தை தெரிவிக்கிறாரு. உடனே அண்ணாமலை என்ன சொல்றாரு, இது என்ன ரவுடி கூட்டத்தை நடத்துறாரா? ரவுடி கூட்டத்தை நடத்துறாரான்னு யாரு கேக்குறா? பேட்டா ரவுடிக்கெல்லாம் தலைவனா இருக்கிற மாபெரும் ரவுடி கேட்டுக்கிட்டு இருக்காரு. நான் என்ன கேட்கிறேன்னா சார், சத்தியமூர்த்தி அந்த கட்சியில ஐக்கானா? இல்ல. ரெண்டாம் கட்ட தலைவரா? இல்ல. அந்த கட்சியில் ஏதாவது பெயர் சொல்கிற ஒரு அடையாளமாக இருக்கிறாரா? அவர் அந்த கட்சியினுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கிற இடத்தில் இருப்பவர் அல்ல. நான் ஒரு கட்சியில இருக்கிறேன் அப்படின்னு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா, என்னுடைய நிலைப்பாடு கட்சியினுடைய நிலைப்பாடு இல்லை, என்னுடைய பேச்சு கட்சியினுடைய கருத்து அல்ல. நான் பேசுவது எல்லாவற்றையும் கட்சியோடு நீங்கள் பொருத்தி பார்க்கக்கூடாது. அதே நேரத்துல பொறுப்புணர்ந்து பேச வேண்டும், அது வேற. நான் அந்த சப்ஜெக்டுக்குள்ள போகல. ஆனா ஒரு தலைவராக இருந்து நீ கோயம்புத்தூர்ல பேசினிய, என்ன போன் பண்ணி கேக்குறாங்க எல்லாரும், நான் வந்து என்னவா மாறணும்னு சொல்லி கேக்குறாங்க, போட்டு தள்ளிட்டு போயிடவான்னு சொல்லி கேக்குறாங்க, எந்த அளவுக்கு எழுச்சி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நீ பேசினியா? அது போன்று ஒரு தலைவருக்கு உண்டான தகுதியை இழந்த திமுகவில் யாராவது பேசி இருக்கிறார்கள்? சத்தியமூர்த்தி பேசியதற்கே நீங்கள் இவ்வளவு கொந்தளிக்கிறீர்களே, நீங்கள் பேசினீர்களே தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் பிரதானமான பிரச்சனையை மையப்படுத்தி பேச வேண்டிய மேடையில் நின்று கொண்டு, அதிலும் கோயமுத்தூர் போன்ற இடத்தில் நின்று கொண்டு நீங்கள் ஒரு மதக்கலவரத்தை உருவாக்குவதற்கு பொது அமைதிக்கு ஆபத்து ஏற்படுத்துகிற வகையில் பேசினீர்கள். அதை விட தவறாகவா சத்தியமூர்த்தி பேசிவிட்டார்? ஒன்று. இன்னொன்று, பவர் தெரியாம என்ன பவரியா வச்சிருக்காரு, எனக்கு எங்களுக்கு புரியவே இல்லை. நீங்க வந்து மாநில அரசை அச்சுறுத்துவதற்கு கூட எந்த பவரும் இல்லாம இருக்காரு. ஓட்டம் கண்டுபிடிச்சு ஓடுகாலி மாதிரி ஓடுறாரு ஆளுநர். என்னமோ பவர் தெரியுமா பவர் தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. அவர் பவர் என்ன? நிக்கிறதுக்கு முதல்ல அவருக்கு பவர் இருக்கா? நிக்க முடியுதா சட்டப்பேரவையில் அவரால? இவ்வளவு வரவேற்பு கொடுத்தமே, சிவப்பு கம்பளம் விரிச்சமே, ஆஹ் ஆளுநர் மாளிகைக்கு நேரடியாகவே போய் பேரவைத் தலைவர் அழைப்பு விடுத்துட்டு வந்தாரு. ஆளுநர் இடத்துல உரையை கொடுத்தமே, அவருக்கு தெரிந்த மொழியில கொடுத்தமே, வாசலில் நின்று பூங்கொத்து கொடுத்து வரவேற்றமே, தன்னுடைய இருக்கையை பேரவைத் தலைவர் தருவதற்கு தயாராக இருந்தாரு. இவ்வளவு மரியாதையும் கொடுத்த பிறகு கூட அவருக்கு என்ன பவருங்கிறத காட்ட முடியலையே அவரால. அவர் எங்க இருந்து எங்கள்கிட்ட பவரை காட்ட போறாரு?
ஆளுநர் ரவியால டிடி தமிழுக்கு கூட நேரலை வாங்கி கொடுக்க முடியல. அப்பாவிட்ட கெஞ்சதான் முடிஞ்ச தவிர அவ்வளவுதான் அவருடைய பவரா இருக்கு.
இல்ல அதான் சார், அவரால எதையுமே செய்ய முடியாது. நாங்க யூஜிசி என்ன அறிவுறுத்தலை சொல்லி இருக்கோ அந்த அறிவுறுத்தல் படிதான் நீங்க நியமிக்க முடியும் தேடுதல் குழுவை. இல்லைன்னா நீங்க வந்து தேடுதல் குழுவை நான் நியமிச்சிருவேன்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் தேடுதல் குழுவை ஆளுநரால தனிச்சையாக அறிவிக்க முடிஞ்சுதா? முடியல. ஆனா ஒப்புதல் தர வேண்டிய ஆளுநருடைய ஒப்புதல் இல்லாமலேயே உயர்கல்வித்துறை அமைச்சர் வளாகத்துக்குள்ள போய் என்ன பண்றாரு? செக்யூரிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு தீர்மானத்தை போட்டு செக்யூரிட்டியை இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஆர்டரை பாஸ் பண்ணிட்டு வந்துடுறாரு. அப்ப ஆளுநர் இல்லாமல் அமைச்சர் செயல்பட முடியுது, அமைச்சரோ அரசோ இல்லாமல் ஆளுநர் செயல்பட முடியல. இதுதான் சார் பவரு. நீங்க புதிதாக பவர் என்ன தெரியுமான்லாம் கேட்காதீங்க. உங்க பவர் என்ன லட்சணங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும். சந்திரசேகர் ராவை என்ன செய்து கிழிச்சிங்க நீங்க? சந்திரசேகர் ராவை என்ன செய்ய முடிந்தது உங்களால்? மாறாக சந்திரசேகர ராவ் ஓட ஓட விரட்டினார் ஆளுநர். ஹெலிகாப்டர் தர முடியாது, உன் இஷ்டத்துக்கெல்லாம் வராது போன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சாரு. ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடர்ல உனக்கு அழைப்பு இல்லை, நீ வர வேண்டாம்னு சொல்லி அவமரியாதை செய்தார். அப்படியெல்லாம் கூட செய்யல. அப்படியெல்லாம் செய்யாத அரசிடத்திலேயே பவரை காட்ட முடியலையே, உங்களால யாருக்கிட்ட போய் நீங்க பவரை காட்ட முடியும்? நீங்க பவர்னு ஒண்ணு இருந்தா தானே நீங்க காட்டுவீங்க. என்ன பவர்? என்ன சூப்பர்மேனா அவரு? சூப்பர்மேனா இருந்தா கூட கொஞ்ச நேரம் நின்று பேசுவாரா சார்? நிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு ஓடுகாலியா அல்லவா ஆளுநராக நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். எனவே அவருக்கு பவர் இருக்குங்கிறதெல்லாம் சும்மா நகைச்சுவைக்கான செய்தியாகத்தான் நான் பார்க்கிறேன். இன்னொன்று, ரவியை எப்படியாவது அந்த சத்தியமூர்த்தி அவர்கள் சொன்னதை போல ட்ரௌசரோட ஓட வைக்கணும்னு அண்ணாமலை காத்திருக்காரு. இப்படி எல்லாம் திமுகவை நோக்கி பவர் இருக்குன்னு சொல்லிட்டா திமுக வெகுண்டெழுந்து உண்மையிலேயே ட்ரௌசரோடு ரவியை ஓட வைக்கும், அதை பார்த்து நாம் மகிழ்ச்சி அடையலாம்னு ரவிக்கு ஒரு ஸ்டிங் ஆபரேஷனை செட் பண்றாரு இப்ப அண்ணாமலை. அதுதான் விஷயம். ஏற்கனவே கே டி ராகவனுக்கு பிக்ஸ் பண்ணியாச்சு, டெய்சிக்கு பிக்ஸ் பண்ணியாச்சு, கேசவ விநாயகத்துக்கு பிக்ஸ் பண்ணியாச்சு. இப்ப பேரலா அதிமுகவுக்கு எதிரான கட்சி, அதிமுகவுக்கு இணையான கட்சி பாஜக தான் சொல்லி இவர் ஒரு டெவலப்மெண்ட்டை காமிச்சுக்கிட்டே இருந்தார் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல. ஆனா உன்னைய விட நான் தான் மீடியால பெரிய அளவுல அட்ரஸ் ஆவேன், உன்னைய விட நான் தான் சர்ச்சைகளினுடைய நாயகனா திகழ்வேன்னு அண்ணாமலைக்கு போட்டியா, எடப்பாடிக்கு போட்டியா அண்ணாமலை வந்தாரு. அண்ணாமலைக்கு போட்டியா யாரு வந்துட்டான்னு கேட்டீங்கன்னா ரவி வந்துட்டாரு. இப்ப அதனால என்ன செய்யணும்னா ரவிக்கு ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். தன்னால கொடுக்க முடியாது. ஒருவேளை திமுக கிட்ட இப்படி எல்லாம் சொல்லிவிட்டோம்னா திமுக ஏதாவது செஞ்சிருச்சுன்னா அதை வச்சு நம்ம ரசிக்கலாம் என்று அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் திமுக கண்ணியத்தை மட்டுமே கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பேரியக்கம். அதற்கென்று கடமை இருக்கிறது. அண்ணா வந்து கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவற்றை தான் அந்த கட்சிக்கு தாரக மந்திரமாக வைத்து விட்டு போனார். அந்த அடிப்படையில் அந்த இயக்கம் இயங்குகிறது. உங்களுடைய ஆசாபாசங்களுக்கெல்லாம் இயங்க போவதில்லை. மாறாக ஆளுநரை அவமானப்படுத்துவதற்கு துடிக்கிறார் அண்ணாமலை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு தேர்தலுக்கு முந்தி பாத்தீங்க அப்படின்னா ஆளுநர் ரவியை வந்து மாத்திராதீங்க, ஆளுநர் ரவியோடைய செயல்பாடு வந்து எங்களுக்கு இலகுவான வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சட்டமன்றத்துடைய முதல் சட்டமன்றத்துல தமிழ்தாய் வாழ்த்தையும் அவமதிச்சிருக்கிறாரு, ஆளுநர் உரையும் வாசிக்காம போயிட்டாரு. இது திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்டை கொடுத்துருக்கு அப்படின்றதான் அரசியல் பார்வையாளர் வைக்கக்கூடிய பார்வையா இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல், அப்பவும் வந்து இதே போல சட்டமன்றம் நடக்கும், அப்பவும் ஆளுநர் உரையை வாசிக்காம போனா திமுகவுக்கு தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஆளுநர் ரவியே புத்தாண்டுடைய முதற்கட்டமாக துவங்கி வைப்பார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
இல்ல, நிச்சயமாக அதற்கு முன்னால் ஆளுநர் மாற்றப்பட்டு விடுவார். நீங்க அவ்வளவு தூரம் எல்லாம் ப்ரொலாங் பண்ணி தேவையில்லை. ரவியினுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டே இருக்கின்றன. ரவி வேறொரு மாநிலத்துக்கு பாஜகவினுடைய மேலிட பொறுப்பாளராக போக போகிறார் என்கிற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. எனவே ரவியை அதுவரைக்கும் விட்டு வைக்கப் போவதில்லை. புதிய ஆளுநர் என்பவர் வரப்போகிறார். யார் வரப்போகிறார் என்பது தெரியாது. ஒருவேளை ரவி இங்கேயே இருப்பார் என்று சொன்னால் கண்ணை மூடிக்கொண்டு இருநூறு இடங்களுக்கு அதிகமான இடங்களில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அணி மகத்தான வெற்றியை பெறும். ஏனென்று சொன்னா நீங்க குறிப்பிட்டதை போல மார்ச் மாதம் தேர்தல் நடப்பதற்கான வாய்ப்புகள் வந்துவிடும். ஏன்னா பிப்ரவரி துவக்கத்துல அறிவிப்பு வெளியாகிரும், மார்ச் இறுதிக்குள்ள தேர்தல் நடந்து முடிஞ்சிடும். இதுதான் சினாரியோவா இருக்கும். அப்ப ஜனவரி மாத துவக்கத்துல உங்களுக்கு இடைக்கால பட்ஜெட்டையும் தாக்கல் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். அது வரைக்கும் நீங்க என்ன செய்வீங்க? இடைக்கால பட்ஜெட் போடாம ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடர், இடைக்கால பட்ஜெட் எல்லாம் சேர்ந்து வருகிற போது ரவியினுடைய நடவடிக்கை இப்படியாகவே தான் இருக்கும். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னா, இப்ப வந்து ஓடுகாலி மாதிரி ஓடினாரே, அது மாதிரி ஓட்டம் பிடிக்கிறதுக்காக தயாராகி விடுவார் ரவி. ரெண்டு விஷயங்களை செய்வார் ரவி. என்ன செய்வார் என்று சொன்னால், ஒன்று, இந்த அரசை குறை சொல்லிக் கொண்டு வந்து சட்டப்பேரவையில் மூக்குடைப்பட்டு போவார், போன வருடம் நடந்ததை போல, அல்ல அல்லது வருவதற்கு தயாராகவே இல்லை என்று சொல்லிவிட்டு அதோடு நிறுத்திக் கொள்வார். நான் வரமாட்டேன் என்று புறக்கணித்து விடுவார். எப்படி எந்த அஸ்திரத்தை கையில் எடுத்தாலும் அதை முனைமழுங்க செய்து அதற்கான மைலேஜை பெறப்போகிற இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்க போகிறது. ஏன்னா அரசை வழிநடத்துகிற முதலமைச்சரை பொறுத்தவரையில முதலமைச்சர் மிகச்சரியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட எந்த விதமான தடுமாற்றமும் இல்லை. அதுவும் குறிப்பா ஆளுநர் விவகாரத்தில் அவர் அதிகமாகவும் பேசுவதில்லை, குறைவாகவும் பேசுவதில்லை. அவருடைய நிலை அறிந்து பேசுகிறார். ஆனால் ரவி தன்னுடைய நிலை அறியாமல் எப்போதும் செய்து கொண்டே இருப்பது ஒருவித எரிச்சலை உண்டாக்கி இருக்கிறது தமிழ்நாட்டு மக்களிடத்திலே. அது இன்னும் கூடுதல் பலனை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தரும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரத்தை பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.